நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு பெரிய அரசன் இருக்கிறான். அந்த அரசன் ஒரு தப்பு பண்ணிடுறான். ஸோ அந்த அரசன் பண்ண தப்பை மனசில் வச்சு ஒரு முனிவர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. ஒரு மிகப்பெரிய அரசனாக இருந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு, நீ நாளை முதல் வந்து பன்றியாக மாறி சாக்கடையில் எப்பயுமே நீ தெரிஞ்சுக்கிட்டு இருப்ப அப்படின்ற மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்துட்றாரு முனிவர். உடனே அரசன் பன்றியாக மாறிட்ட அப்படின்னு சொன்னால் அது நம்மளால் சகிச்சிக்க முடியாது, இவ்வளோ நாள் அரசனாக இருந்து நாம் எப்படி பன்றியை வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய மகனை கூப்பிட்றான். கூப்பிட்டு, நான் வந்து நாளைக்கு பன்றியாக மாறிட்டேன் அப்படின்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே என்னை வந்து ஒரு பெரிய வாள் எடுத்து என்னை கொன்று விடு அப்படின்னு சொல்லிட்டு மகன்கிட்ட சொல்கிறான். எதிர்பார்த்தபடியே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் அரசன் பன்றியாக மாறிடுறான். மகன் சோகத்துடன் தன்னுடைய தந்தையை வெட்டுறதுக்கு வாள் எடுத்துக்கிட்டு வரான். அப்படி வரும்போது அந்த அரசன் சொல்கிறார், மகனே கொஞ்சம் பொறு, இன்னும் ஒரு மாதம் நான் வந்து பன்றியாக வாழலாம், அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் சாகிறேன், அடுத்த மாதம் இதே நாளில் என்னைய கொன்று விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பன்றி வாழ்க்கையில் அவன் ஒரு பெண் துணியை தேடுகிறார் அந்த அரசன். ஸோ பெண் பன்றி அந்த நேரத்தில் கர்ப்பமாகுது. ஒரு மாதம் கழித்து மீண்டும் மகன் வந்து தன் தந்தையை கொல்றதுக்காக வாளுடன் வரான். அப்போ உடனே அந்த அரசன் சொல்கிறார், மகனே இப்போது நான் இறந்தால் கர்ப்பமாக உள்ள என் மனைவி வந்து ரொம்ப ஆதரவற்றவளாக போயிடுவான். உடனே குட்டிகள் பிறந்தவுடன் அடுத்த மாதம் இதே நாளில் என்னை கொன்றுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மீண்டும் ஒரு மாதம் கழித்து மகன் தன் தந்தைகிட்ட வந்தபோது உடனே அவர் அரசன் சொல்கிறார், இந்த கேவலமான வாழ்க்கை எனக்கு வந்து இப்போ பழகிருச்சு, சாக்கடை ஓரத்தில் தூங்குறது வாழ்கிறதும் பழகிட்டேன், மனைவி குட்டிகள் அப்படின்னு எனக்கு நிறைய பாசம் பந்தம் பொறுப்புகள்லாம் இருக்குது, இந்த வாழ்வையே நான் அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கிறேன், இனி இப்படியே நான் இருந்து விடுகிறேன், என்னை இப்படியே வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு மகன்கிட்ட சொல்கிறார். சரி, மகனும் போனால் போதுன்னு விட்டுட்டு போயிடுறாரு. ஸோ இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரும் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு மூணு வழி இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகளை எப்படி நம்ம தீர்ப்பது அப்படின்றதுக்கான வழியை தேடுறது. ரெண்டாவது அந்த பிரச்சனைகளை தள்ளி விட்டுட்டு வாழ்வது. மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வது. பல மனிதர்களுக்கு இந்த மூணாவது தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை நம்ம ஏற்றுக்கொண்டு வாழ்கிறது தான் தீர்வாக அமையுது. அதனால் பிரச்சனைகளை கண்டு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக myv three adsல அப்டேஷன் எதுவும் இல்லை. உறுப்பினர்களுடைய நிறைய கருத்துக்கள் இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நபர்கள் என்னை நேரில் பார்த்தாங்க.
சரி, கலந்து பேசிக்கிட்டோம். அதில் ஒரு சில தகவல்கள் எனக்கு அவங்க சொன்னதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், அதுக்காக தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சார் myv three ads பற்றி ஒரு பையில ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறான், கோர்ட்டும் எதுவும் சொல்ல மாட்டேங்குது, myv three ads எம்டியும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அடுத்தது டைரக்டர்களும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஸ்டோர் உறுப்பினர்கள் யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணலாம், நான் போய் எல்லோரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஆல்ரெடியே காவல்துறை சொல்லிட்டாங்க, யாருக்கெல்லாம் விருப்பமோ நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதும் கொடுக்காத உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்ததாக இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து தீபாவளிக்கு கண்டிப்பாக புது பொலிவுடன் வந்துடும் myv three ads, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் முதல்ல நம்ம போய் கேஸ் கீஸ் கொடுத்து ஏதாச்சும் மறுபடியும் சப்போஸ் கம்பெனி வந்துருச்சுன்னா நம்மளே அந்த உறுப்பினர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க, டெலீட் பண்ணிட்டாங்க, மறுபடியும் சேர முடியாத போயிடுச்சுன்னா பிரச்சனையாகும். அதனால் தீபாவளி வரட்டும், தீபாவளிக்கு வரலன்னா அதுக்கப்புறம் கொடுக்கலாமா அப்படின்ற கொஸ்டினையும் அவங்க முன் வச்சாங்க. ஸோ தீபாவளிக்கு வந்தால் நம்ம பார்த்துக்கலாம், வருமா அப்படின்றத நம்ம உறுதியாகவும் சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ வெயிட் பண்ணுறதுனா வெயிட் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனா கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணலாம். அது நம்மளுடைய சொந்த உரிமை. இதுக்கு யாரும் வந்து குறுக்கெல்லாம் நிற்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி நிறுவனமே சொல்லிட்டாங்க, நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனா தாராளமாக கொடுங்க, வழக்கு கோர்ட்டுக்கு வந்துச்சு, நாங்கள் அதுக்கு பதில் சொல்லிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் தீபாவளிக்கு வந்ததுக்கப்புறம் போய் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தீபாவளி இன்னும் ரொம்ப நாள் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது. அது ஒன்றும் myv three ads வரலன்னா தீபாவளி வராமலாம் போகாது. யார் என்ன பண்ணாலையும் பண்ணலனாலையும் அந்தந்த நாட்களில் அந்தந்த பண்டிகை வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வெயிட் பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு நிறுவனமும் இதெல்லாம் கவனிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியாவில் நம்ம மக்கள் என்னென்னலாம் சொல்கிறாங்க, என்னென்னலாம் பேசுகிறாங்க, அப்ளைன் என்ன சொல்கிறாரு, டவுன்லைன் என்ன சொல்கிறாரு, ஸ்டோர் உறுப்பினர்கள் என்ன சொல்கிறாங்க, யூடியூப்பில் என்ன சொல்கிறாங்க myv three ads பற்றி அப்படின்றதெல்லாம் அவங்களும் எங்கே இருந்தாலும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஒட்டுமொத்த கருத்தையும் கண்டிப்பாக அவங்க கோர்ட்டுக்கு சொல்லி தான் ஆகணும். அதில் ஜாயின் பண்ணியிருக்கிற உறுப்பினர்களுக்கும் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நாமளும் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணுற உறுப்பினர்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன மனநிலையில் இருக்காங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டு தான் வரோம். ஸோ அவங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களும் ஏதாவதுக்கு இது ஒரு பதில் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கின்றத நாளைக்கு என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். அதே போல் இன்னொரு நபர் வந்து என்கிட்ட கேட்டார், சார் நம்ம கேஸ் கொடுத்துட்டு நம்மளுக்கு காவல்துறை நீதிமன்றம் நம்மளுக்கு பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்களா அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. கண்டிப்பாக முடியவே முடியாது. நம்ம எங்கே போட்டோமோ அங்கே தான் எடுக்க முடியும். நம்ம myv three ads மூலமே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னா myv three ads ஒரு பொய்யான நிறுவனம் அப்படின்னு வந்தாலும் பட் அந்த பிரச்சனை யார் தீர்க்குன்னா myv three ads தான் தீர்க்கணும். கோர்ட்டு டைரக்ஷன் தான் கொடுப்பாங்க. இத்தனை பேர் பணம் உங்கள் கம்பெனியில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் கொடுக்கல, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு myv three ads company அக்கௌண்ட்டில் இருந்து தான் நம்மளுக்கு பணத்தை கொடுக்கணும். யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி இருக்குதோ கோர்ட்டு எந்த அக்கௌண்ட்டு வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்களோ அந்த அக்கௌண்ட்லேருந்து myv three ads company தான் கொடுக்கணும், வேறு வழியே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா கலெக்டரேட்டில் போய் கலெக்டர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுப்பாங்க. ஊரில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிருப்பாங்க, தண்ணி வரல, அல்லது ஒரு ஜாதி சான்றிதழ் வரல, அல்லது ஒரு பிறப்பு சான்றிதழ் வரல, எனக்கு ஓய்வூதிய தொகை வரல, ரேஷன் கார்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு போய் நிறையா மனு கொடுத்துருப்பாங்க அந்தந்த ஆஃபீஸில். அவங்க ஸ்டெப் எடுத்துருக்க மாட்டாங்க. முடியாத பட்சத்துக்கு கலெக்டரேட்டில் வந்து மனு கொடுத்தாங்க அப்படின்னா கலெக்டர் டைரெக்டாக நம்மளுக்கு வந்து பதில் கொடுத்துட மாட்டார். அவர் அந்த சம்மந்தப்பட்ட துறையை கூப்பிட்டு அந்த தகவலை அனுப்பி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த துறை தான் நம்மளுக்கு உரிய பதிலை கொடுக்கும். நம்ம கேட்ட என்ன விவரங்களோ அதை கொடுத்து உதவுவாங்க. அந்த மாதிரி நம்ம கோர்ட்டில் போய் கேஸ் கொடுக்கறது வந்து நீதிமன்றம் வந்து myv three ads தான் டைரக்ஷன் கொடுப்பாங்க. இத்தனை பேர் கொடுத்துருக்குறாங்க, இது பண்ணியிருக்கீங்க, கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்து கொடுத்துருக்கீங்க, கொடுக்கல, அதுக்குண்டான விவரங்கள் என்னவோ அவங்கள செட்டில்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து myv three ads தான் டைரக்ஷன் கொடுக்கும். நம்ம போய் கேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா கோர்ட்டே நம்மளுக்கு அந்த பணத்தை வாங்கி கொடுத்துறாது. அது போனதுக்கப்புறம் அதில் பல வகையான சட்ட சிக்கல்கள் இருக்குது, பல வகையான பிரிவுகள் இருக்குது. ஸோ அதன் பிரகாரம் தான் நம்மளுக்கு நடக்குமே தவிர்த்து கொடுத்த உடனே நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைக்குமானா நூறு சதவீதம் கிடைக்காது. ஸோ யாருக்கெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும் தீபாவளிக்கு அப்படின்னா தாராளமாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா வெயிட் பண்ணி பார்க்கறதுனா பார்க்கலாம். அது அவங்கவுங்களுடைய பொறுமைக்கு உண்டான ஒரு பரிசு அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய நபர்கள் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் கேஸ் கொடுத்துறாங்க, அது அவங்களுடைய பொறுமை. ஒரு சில நபர்கள் நான் நாளைக்கு போகிறேன்றக்கிறேன், நாளான்னைக்கு போகிறேன் அப்படின்றாங்க, அது அவங்களுடைய பொறுமை. ஒரு சில பேர் வரும்போது வரட்டுமா பார்த்துக்கலாம் பரவாயில்ல அப்படின்றாங்களே, அது அவங்களுடைய பொறுமை. ஸோ.